வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோன்னா ஒரு ஈஸியான ரெசிபி. இந்த வெயில் காலத்துக்கு எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி ஒரு குவாஸ் ரெடி பண்ண போகிறோம். புதினா ஜிஞ்சர் குவாஸ். அது எப்படி ஈஸியாக செய்யலாம் இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம்.
புதினா ஜிஞ்சர் குவாஸ் அது எப்படி செய்யலாம்? ஒரு கிலோ சர்க்கரை, கால் கிலோ இஞ்சி, ஒன்றரை கட்டு புதினாவை அலசி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சியை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி ஜூஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம். புதினாவையும் நல்லா அரைச்சி ஜூஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம். புதினாவை ஜூஸ் எடுத்தாச்சு, இஞ்சியும் ஜூஸ் எடுத்தாச்சு. ஒரு கப்பு தண்ணி எடுத்துக்கிடுங்க. தண்ணியை கலந்து இந்த சர்க்கரையை அதில் சேர்த்துருக்கேன்னா அது கூட ஊற்றிக்கிடலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கிடுங்க. சர்க்கரை கொஞ்சம் கரைய சர்க்கரை கொஞ்சம் கரைஞ்சிருச்சு. இது கூட நம்ம எடுத்து வச்ச புதினாவை சேர்த்துக்கலாம். புதினா ஜூஸ் ஆறு லெமனை ஜூஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம். புதினா நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் இஞ்சி சாறு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிக்கிடுங்க. கீழே அந்த வெள்ளையாக இருக்கிறது அதை ஊற்றக்கூடாது. மேட்டாப்பு அந்த இஞ்சி சாறு மட்டும்தான் ஊற்றணும். இதை ஊற்றாதீங்க. கலந்துக்கிடலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இஞ்சி சாறு போட்டு அஞ்சு நிமிஷம் கொதிக்குது பாருங்கள். இது அஞ்சு நிமிஷம் அப்படி கொதிக்கணும். கொதித்த உடனே நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். லெமன் சாறு ஊற்றி நல்லா ஆற வச்சுருவோம். இது அப்படி ஆறுனதுக்கப்புறம் நம்ம பாட்டிலில் ஊற்றிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஜூஸ் ஜூஸ் நல்லா ஆறிடுச்சு. இதை இங்கே வடிச்சுக்கலாம். இந்த மாதிரி பாட்டில் இருக்குல்ல, கண்ணாடி பாட்டிலில் நம்ம ஊற்றி வைக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம ஜூஸை வந்து வடிச்சுக்கிடுவோம். ஜூஸ் நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி வடிச்சுக்கலாம். புதினா இஞ்சி ஸ்குவாஷ் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இது வந்து நம்ம இந்த மாதிரி டம்ளரில் மீதி இருக்கிற ஜூஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ஐஸ் கட்டி போட்டுக்கலாம். ஒரு நாலஞ்சு ஐஸ் கட்டி போட்டுக்கிடுங்க. ஜூஸ் ஊற்றிக்கிடலாம். அப்புறம் தண்ணி, பாதி ஜூஸ் பாதி தண்ணி கரெக்டாக இருக்கும். பாருங்கள் சூப்பராக இருக்கா? இது வந்து நம்மளுக்கு ஹெல்த்தி ட்ரிங்க். புதினா ஜிஞ்சர் குவாஸ் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இது வந்து ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது. நம்ம ஹெவியாக மட்டன் நான்வெஜ்லாம் சாப்பிட்ருந்தா இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரைட்டு இந்த மாதிரி தான் நம்ம தேடி போவோம். அதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாம். இஞ்சியும் புதினாவும் போதும், சர்க்கரையும் இருந்தால் போதும். சூப்பராக ரெடி பண்ணலாம். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். இந்த மாதிரி ஜூஸ் ரெடி பண்ணி குடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.